வணக்கம் நண்பர்களே. நம் ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று, பருவம் ரெண்டு, பருவம் மூன்று, மூன்று பருவத்தில் இருக்கக்கூடிய பிரித்துஎழுதுக பார்ப்போம். நியூ டிஎன்பிஎஸ்சி சிலபஸின் படி பிரித்துஎழுதுக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்க கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஒன்று, அமுது என்று, அமுது என்று, அமுது என்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது என்று. அமுது என்றுன்னா என்ன? அமுது கூட்டல் என்று. இந்த தூவும் ஏவும் சேர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னா தேவாயிருச்சு. தூவும் ஏவும். அப்போ நிலைமொழியோட முதல்ல நம்ம இதை எப்படி பிரிக்கிறோம்னா, இதை இப்போ ரெண்டாக பிரிக்கும் பொழுது தேன்றது எப்படி வந்துச்சு? அப்போ வேர் சொல் என்ன? அமுது. ஓகேங்களா? அப்போ இந்த தூவும் ஏவும் சேர்ந்தது என்னவாயிருக்கு? தே என்றாயிருக்கு. அப்போ அமுது கூட்டல் என்று அமுது என்று என்றானது ஆப்ஷன் ஆவண்ணா. ரெண்டு, செம்பயிர். செம்பயிர் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செம்பயிர் என்பது இந்த பயிருடைய பண்பை சொல்லுது, பயிரிடக்கூடிய பண்பை சொல்லுது. இந்த செம்பயிர்னா என்ன? சிவந்த பயிர்ன்றது தான் செம்பயிர்னு சொல்லுது. அப்போ பண்பை சொன்னாலே என்ன பண்ணணும்? அதை நம்ம ரெண்டாக பிரிக்கும் பொழுது செம்மை, செம்மையான பயிர். அது என்ன பயிர்? செம்மையான பயிர். அதைத்தான் என்ன சொல்கிறாங்க? அப்போ இங்கே மை வரணும். அப்போ என்ன வரணும்? மை வரணும். அப்போ செம்மை கூட்டல் பயிர் செம்பயிர். செம்மை கூட்டல் பயிர் செம்பயிர். மூணு, செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுவும் அதே தான், செம்மையான தமிழ். என்னது? செம்மையான தமிழ். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா செம்மை கூட்டல் தமிழ் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? செம்மை கூட்டல் தமிழ் கிடைக்கும். நான்கு, பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பொய்யகற்றும். ஓகேங்களா? பொய்யகற்றும். ம் அப்போ இங்கே பொய், பொய் என்பது நம்மளுக்கு என்ன வந்துடும்? நிலைமொழியாக வந்துடும் பொய். ஓகேங்களா? இங்கே யா இருக்கு. இந்த யா எப்படி வந்துச்சு? ஈ கூட்டல் ஆதான் யா. ஈ கூட்டல் ஆதான் என்னது? யா. அப்போ நம்மளுக்கு இங்கே ஈ வந்துருச்சு. அப்போ நம்ம இதை ரெண்டாக பிரிக்கும் பொழுது இங்கே என்ன போட்டுடலாம்? அகற்றும் மட்டும் போட்டுடலாமா? ஏன்னா இந்த பொய் ஈவும் ஆவும் சேர்ந்தா என்ன வந்திருக்கு? யா வந்திருக்கு. அப்போ பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும் தான் ஆன்சர். பொய் கூட்டல் அகற்றும் என்னது? ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். ஐந்து, இடப்புறம். ஐந்து, இடப்புறம். இடப்புறம்ன்றது உன்னை சுட்டி சொல்லாக இருக்கு. இது என்னவா இருக்கு? சுட்டி சொல்லாக இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? இடம்ன்றது வந்து நம்மளுக்கு சுட்டி காட்டுற மாதிரி இல்லை. ஏங்க இந்த இப்போ நம்ம ஒன்று கேட்குறோம், இந்த ஸ்கூலுக்கு எந்த பக்கம் போகணும்? இப்படியே போய் வலது பக்கமாக போங்க சுட்டி காட்டுறது. இது வந்து ஒரு சுட்டுச்சொல்லாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? இங்கே சுற்றுற மாதிரி காட்டணும். அப்போ இடது, இடம்ன்றது சுற்றுச்சொல் அல்ல, இடப் என்பது சுற்றுச்சொல் அல்ல, இடை என்பது சுற்றல்ல. இடது பக்கம் ஒரு பொருளை சுட்டி காட்டுது. இடது பக்கம்ன்றது என்னது? ஒன்றை குறிப்பிட்டு காட்டுவது. அப்ப இடது கூட்டல் புறம் இடப்புறம்.
ஆறு, சீரிழமை என்ற சொல்லை பிரிக்க நம்மளுக்கு கிடைப்பது. சீரிழமை, சீர் இளமை. ஓகேவா? அப்போ நம்ம இது என்ன பிரிக்கலாம்? சி இரு கூட்டல் ஈ தான் ரி, இரு கூட்டல் ஈ தான் என்னது? ரி. இந்த இரும் ஈயும் சேர்ந்து தான் என்ன உருவாயிருக்கு? ரீ உருவாயிருக்கு. இந்த இரும் இந்த ஈயும் சேர்ந்து தான் என்ன உருவாயிருக்கு? ரீ உருவாயிருக்கு. அப்போ நம்ம நம்ம ரெண்டாக பிரிச்சிடலாமா? அப்போ சீர் கூட்டல் ஈ கடைத்தினதுக்கு லம்மை இருக்குது. அப்போ சீர்கூட்டல் இளமை, சீர்கூட்டல் இளமை, சீர்கூட்டல் இளமை தான் நம்மளுக்கு ஆன்சர். அப்போ ஆப்ஷன் ஆ. ஏழு, வெண்குடை. குடை வந்து வெள்ளை கலரில் இருக்குன்னு சொல்லி அதோடைய பண்பை காட்டுது. குடை வந்து வெள்ளை கலரில் இருக்குன்னு சொல்லி அதோடைய பண்பை காட்டுது. அதனால இது இதை நம்ம என்ன பண்ணலாம்? இதை மை விகுதி பெற்று நம்ம பிரிக்கணும். மை விகுதி பெற்று என்ன பண்ண போகிறோம்? பிரிக்க போகிறோம். அப்போ வெண்குடை என்பது வெண்மை கூட்டல் குடை. வெண்குடை என்பது என்னவா பிரியுதுன்னா நம்மளுக்கு வெண்மை கூட்டல் குடையாக பிரியுது. எட்டு, பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பொற்கோட்டு, பொற்கோட்டு என்ற சொல்ல பிரிச்சு எழுதணும். ஓகேவா? அப்போ பொண்ணு தான் என்னது? பொருள்னு மாதிரி இருக்கு. ஓகேவா? நகர ரகர வேறுபாடு. ஓகேங்களா? அப்போ பொன் கூட்டல் கோட்டு தான் பொற்கோட்டு என்றாயிருக்கு. பொன் கூட்டல் கோடு தான் என்னவாயிருக்கு? கோட்டுன்றது தான் என்ன ஆயிருக்கு? பொற்கோட்டு என்று ஆயிருக்கு. அப்போ ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். ஓகேங்களா? இங்கே நம்ம மூணு சொல்லி என்ன போட்டுறக்கூடாது. நல்லா பாருங்க, இங்கேயும் பொன் கூட்டல் கோடு தான், இங்கேயும் பொன் கூட்டல் கோடு தான். அப்போ பொன் என்பது என்னது? தங்கம் போன்ற உலோகங்களை குறிப்பது, பொன்னாலானவை. ஓகேங்களா? தங்கத்தை குறிக்கிறது. அப்போ பொன் கோட்டு கோடு பொன்கோடு, பொற்கோடு என்றானது. ஒன்பது, நன்மாடங்கள். நன்மாடங்கள் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்னா நன்கூட்டல் மாடம்னு பிரிச்சிருவோம். அப்படி இல்லை, மாடம் என்பதுடைய பண்பை சொல்லுது, நன்மையான மாடம்னு சொல்லுது. என்ன சொல்லுது? இதோடைய பண்பை சொல்லுது, நன்மையான மாடம். அப்ப நன்மை கூட்டல் மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். பத்து, நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து கிடைக்க சொல்லுது. நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே, நிலம் கூட்டல் இடையே வருமா? அப்ப நிலம் கூட்டல் இடையேன்னு பிரிச்சா இங்க திணின்றது மறந்துடும். நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே தான் ஆன்சர். நிலத்தின் இங்க வந்துருச்சு. இன்னு இன்னு கூட்டல் ஈ தான் என்னவா தெரிஞ்சிருக்கு? நீயா தெரிஞ்சு நம்மளுக்கு இலத்தின் இடையே என்று வந்திருக்கு. ஈ கூட்டல் இன்னு கூட்டல் ஈ தான் என்னவா இருக்கு? நீயாக தெரிஞ்சு வந்திருக்கு. அப்ப நிலத்தின் கூட்டல் இடை தான் சரியான ஆன்சர்.
பதினொன்று, கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கண்டறி, கண்டறி என்ற சொல்லை பிரிக்க நம்மளுக்கு கிடைப்பது என்ன? ஓகேங்களா? கண் கூட்டல் அரின்னு போட்டுறக்கூடாது. கண் கூட்டல் அரின்னு போட்டுறக்கூடாது. ஏன்னா இங்கே என்னவா இருக்குன்னா டா வந்திருக்கு. இங்கே டா வந்திருக்குன்னா நீங்கள் கண் கூட்டல் அரின்னு போட்டீங்களாக்கும் இட்டு கூட்டல் ஆ தான் என்னது? இட்டு கூட்டல் ஆ தான் என்னது? டா. அப்போ நீங்கள் ஆவை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க, டா இட்டை விட்டுட்டீங்க. அப்போ கண் கூட்டல் அரி வரக்கூடாது. அப்போ கண்டு கூட்டல் அரி வரலாமா? அண்டா வரலாம். கண்டு கூட்டல் அரி வரலாம். இது என்ன சொல்லுவாங்கன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும்னு வாங்க. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும்னு சொல்லுவாங்க. இப்போ கண்டு, கண்டு இந்த டூன்றது என்னது? இட்டு கூட்டல் ஊ தான் என்னது? டூ. இது நிலைமொழியோட கடைசி எழுத்து இட்டு கூட்டல் ஊவாக இருக்கு. வருமொழியோட முதல் எழுத்து அரி என்று இருக்கு. ஓகேவா? இப்போ இங்கே என்ன வந்திருக்கு? ஆ என்ற உயிரெழுத்து வந்திருக்கு. உயிரெழுத்து வரின், அப்போ வருமொழியில உயிரெழுத்து வந்தா உக்குரல் மெய்விட்டோடும், மெய்யை விட்டுட்டு ஓடி போயிடும். அப்போ இங்கே ஊ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ இட்டு கூட்டல் ஆ சேர்ந்து என்ன ஆயிரும்? டாவாயிரும். இட்டு கூட்டல் ஆ சேர்ந்து என்ன ஆயிரும்? டாவாயிரும். அப்போ கண்டறி என்பது கண்டு கூட்டல் அரி. ஆப்ஷன் ஆவன்னா தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து பன்னிரெண்டு ஓய்வற. இதுவும் சேம் தான். இதுவும் என்னதான்? சேம் தான். ஓய்வு கூட்டல் அற. ஓகேவா? அதானே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஓய்வு கூட்டல் அறன்னு நம்ம பிரிக்கிறோம். ஓய்வு கூட்டல் அற. இப்போ இங்கே ஓய்வற வாதான் இருக்கு. இங்கே எப்படி ஊ வந்துச்சுன்னா அதே தான். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இவ்வு கூட்டல் ஊ தான் என்னது? ஊ. இங்கே என்ன இருக்கு? வருமொழியில் ஆ வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்து வச்சாக்கும் உக்குரல் என்ன செஞ்சிடும்? மெய்யை விட்டு ஓடி போயிடும். அப்போ இவ்வு கூட்டல் ஆ சேர்ந்து வாவாயிருச்சு. ஊ எப்படி வாவாயிடுச்சுன்னா அப்படித்தான். அப்போ ஓய்வு கூட்டல் அற, ஓய்வு கூட்டல் அற. இங்கே ஓய்வு கூட்டல் வரன்னு போட்டுறக்கூடாது. ஏன்னா இங்கே இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவாயிருச்சு. ஓகேவா? அப்போ நம்ம இது என்ன பண்ணணும்? இது அறன்னு தான் பிரிக்கணும். இவ்வு இங்கே வந்து உக்குரலோடு தான் இருக்குது. உக்குரலோடு சேர்த்து தான் பிரிக்கணும். அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணக்கூடாது? வரன்னு போட்டுறக்கூடாது, அறை தான் போடணும். பதிமூணு, ஆழ்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆழ்கடல் என்னும் சொல்ல நம்மளுக்கு பிரித்தா என்ன கூட்டு என்ன கிடைக்கும்? ஆள் கூட்டல் கடம் கடல்னு போட்டுருவாங்க நிறையா பேர். ஆழக்கடல், ஆழக்கடல். சரி, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரிக்க கிடைப்பது என்னது? ஆள் கூட்டல் கடல்ல ஆழம் கூட்டல் கடல். ஆழக்கடல் என்னது? ஆழம் கூட்டல் கடல் தான் என்னது? இங்கே என்ன இருக்கு? இதோடைய இணை எழுத்து சேர்ந்து வந்திருக்கு. அதாவது அதோடைய துணை எழுத்து சேர்ந்து வந்திருக்கு. அதனால ஆழம் கூட்டல் கடல் தான். பதினான்கு, விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பதினான்கு, விண்வெளி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விண்கூ இது ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. விண்கூட்டல் வெளி தான். விண்கூட்டல் வெளி தான் என்னது? விண்வெளி.
பதினைந்து, நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நின்றிருந்த, இங்க பாருங்க, நின்றி கூட்டல் இருந்தன்னு பிரிக்கலாமா? நின்றி கூட்டல் இருந்தன்னு பிரிக்கலாம். ஓகேவா? அப்புறம் எப்படி இதை நம்ம பிரிக்கும் பொழுது நின் கூட்டல் இருந்தன்னு வருமா? வராது. இது நிர் இருந்தன்றதுக்கு என்ன மீனிங் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அப்ப நின்று என்று பிரிக்கலாமானா நின்றிருந்த என்பதை நின்றி கூட்டல் ஈன்னு தான் பிரிக்க முடியும். அப்புறம் எப்படி நின்று இந்த ரூ எப்படி வந்துச்சுன்னா அடுத்ததாக என்ன வருது? இரு கூட்டல் ஊ வருது. நின்றிருந்த இரு கூட்டல் ஊ என்னவாகுது? ரூவாக வருது. அப்ப இந்த இகரம் உகரமாக திரிதல் திரிஞ்சுதான் என்ன ஆயிடுச்சுன்னா நின்று என்றாயிருச்சு. இங்க இருந்தக்கூடிய இகரம் என்ன ஆயிருச்சு? இந்த இகரம் போயிடுச்சாக்க என்ன ஆகும்? வெறும் இரு மட்டும் இருக்குமா? ரீன்றது எப்படி வந்திருக்கு? இரு கூட்டல் ஈ தான் ரீ, அப்படித்தானே? அப்ப இந்த இகரம் திரிந்து உகரம் ஆயிருச்சுன்னு வச்சுங்களேன். அடுத்த அடுத்த உகரம் வந்துச்சாக்க அப்ப இரு கூட்டல் ஊ என்ன ஆயிருச்சு? ரூவாயிருச்சு. அப்ப நின்று கூட்டல் இருந்த ஆவண்ணா. பதினாறு, அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அவ்வுருவம் என்ற சொல்ல நம்மளுக்கு பிரிச்சு கிடைக்கிறது என்னது கேட்குறாங்க. இங்க நிறைய பேர் அவ் கூட்டல் உருவம் அந்த மாதிரிலாம் போட்டுருவாங்க. அவ் கூட்டல் உருவம், இங்க அவ் கூட்டல் ஊ கொடுத்துருந்தா உடனே ஆன்சரா போட்டுருவாங்க. அப்படி இல்லை. ஆ இ உ என்ற சுட்டெழுத்துக்கள், ஆ இ உ என்ற சுட்டெழுத்துக்கள் வந்து அது தனியாக தான் பிரியும். அப்போ ஆ கூட்டல் உருவம் தான், ஆ கூட்டல் உருவம் தான். பதினேழு, மருத்துவம் கூட்டல் துறை என்பதை சாரி சேர்த்தெழுத போட்டுருக்கும், அதில் சாரி மன்னிக்கவும், இல்லை சேர்த்தெழுத வந்துருச்சு. மருத்துவம் கூ என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை. செயல் கூட்டல் இலக்க என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது செயல் இலக்க. இதை நீங்கள் ரெண்டு ஆன்சர் பண்ணிடுவீங்க. பிரித்தெழுத தான் கஷ்டம், சேர்த்தெழுதெல்லாம் நீங்கள் ஈஸியாக பண்ணிடுவீங்க. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம், அவ்வளோதான். மே எப்படி வந்துச்சு? இம்மு கூட்டல் ஏ தான் என்னது? மே. இம்மு கூட்டல் ஏ தான் என்னது? மே. அப்போ இது ரெண்டையும் நம்ம தனியாக பிரிச்சாலே ஆன்சர் வந்துடும். இம்மு கூட்டல் எல்லாம் இங்கே வந்துருச்சு, இம்மு கூட்டல் எல்லாம். இந்த மாதிரி போட்டக்கூடாது, இடம் கூட்டல் மெல்லாம்னு போட்டக்கூடாது. அப்போ ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். மாசர, மாசர, மாசர. அப்போ இங்கே மா சரன் இருக்கு, மா மாசரன் இருக்கு. இது நம்ம எப்படி பிரிக்கலாம்? மாசு கூட்டல் அற. இந்த சரன்றது என்னவாயிருக்குன்னா அற என்று பிரிஞ்சிருக்கு. அப்போ இங்கே என்னவா இருக்குன்னா இச்சு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இதிலிருந்து ஆவத்தான் நம்ம எங்கே சேர்த்துட்டோம்? ராவோட சேர்த்துட்டோம். இப்போ இங்கே என்ன இருக்குது? வெறும் இச்சு மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த சுட்டெழுத்தின் பொழுது இந்த சூ என்பது குசுடு துபுருவா இருக்குல்ல, இந்த குசுடு துபுரு தான் என்னவாகுதுன்னா இந்த மாதிரி அறை என்று பிரியுது. அப்போ இந்த மாசு கூட்டல் அறை என்றாகுது, மாசு கூட்டல் அறை என்றாகுது. குசுடு துபுருவாக பிரிந்து, அதாவது நெடிலெழுத்தின் பக்கத்தில் என்ன பண்ணும்? குசுடு துபுரு வரும். அப்போ இது என்னவாயிடுது? மாசு என்று மாறி மாசு அறை என்று பிரிகிறது. அப்போ ஆப்ஷன் ஆவண்ணா. கைப்பொருள் என்பதனை பிரித்தெழுதுக. கைப்பொருள் என்பதனை பிரித்து எழுதுக. கைப்பொருள்.
கைப்பொருள் உங்களுக்கு ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைன்றது தனி, கை கூட்டல் பொருள் தான் அது கைப்பொருள். இருபத்தி ரெண்டு பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பசியின்றி, பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இதுவும் நீங்கள் ஈஸியாக பண்ணுவீங்க. பசி கூட்டல் இன்றி. நல்லா பாருங்க, இந்த ஈ போட்டுறக்கூடாது. இங்கே உயிரெழுத்து தான் முதல்ல வரும். ஓகேவா? ஈ வந்து உயிர் முதல் எழுத்தாகவே வராது. அப்போ பசியின்றி என்பதை இப்படித்தான் எழுதணும். இருபத்தி மூணு படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. படிப்பு கூட்டல் அறிவு படிப்பறிவு. படிப்பு இதுவும் அதே தான். நம்ம அங்கே சொன்னோம்ல, உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் ஆ வந்துருச்சு. அதனால இந்த இப்பு கூட்டல் ஊவா இருந்து படிப்பாக இருந்தது. இது போனதுனால இப்போ வெறும் படிப்புன்னு மட்டும் இருக்கு. இது வந்து என்ன ஆயிடுச்சு? பாவா மாதிரி படிப்பறிவு என்று ஆனது. படிப்பு அறிவு என்று ஆனது. படிப்பு கூட்டல் அறிவு. இது ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரி கொடுத்துருக்கு. இருபத்தி நான்கு நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நன்றி கூட்டல் அறிதல், அவ்வளோதான். நன்றி கூட்டல் அறிதல், அறிதல்னு போட்டக்கூடாது. நன்றி கூட்டல் அறிதல் தான். நன்று கூட்டல் அறிதல்னு இங்கே ஒரு சில அறிவாளிகள் யோசிச்சிருவாங்க. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல நம்ம நன்று கூட்டல் அறிதல் அப்படின்ற மாதிரி போட்டுருவாங்க. இல்லை, நன்றின்றது நம்ம தனியாக ஒரு அர்த்தம் கொடுத்துருச்சு. இங்கே அகரம் தான் என்ன பண்ணுது? அகரமாக தெரியுது. அகரம் தான் என்ன பண்ணுது? அகரமாக தெரியுது. அப்போ நன்றி கூட்டல் அறிதல் நன்றி அறிதல். இருபத்தி ஐந்து பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இருபத்தைந்து பொறையுடைமை என்னும் சொல்லை என்ன பண்ணணும்? பிரித்து எழுதணும். ஒன்றுமே இல்லை. பொறை கூட்டல் உடைமை, பொறை கூட்டல் உடைமை தான் போடணும். எப்பயுமே உயிரெழுத்து தான் முதல் எழுத்து. வருமொழியோட முதல் எழுத்து என்னவா தான் இருக்கணும்? உயிரெழுத்தாக தான் இருக்கணும். இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்தை நீங்கள் எடுத்து போட்டீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக ஆன்சர் தப்பாக தான் வரும். இப்போ பொறுமை, பொறை கூட்டல் உடைமை, பொறை கூட்டல் உடைமை, பொறை கூட்டல் உடைமை இந்த ஆப்ஷன் இ. இருபத்தி ஆறு பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டு கூட்டல் அதே தான், பாட்டி இகரம், இகரம் டி பாட்டின்னு இருக்குல்ல, அது என்ன ஆயிரும்? பாட்டு உகரமாக தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுனால என்ன ஆயிரும்? பாட்டு கூட்டல் இசைத்து. இந்த ஈ எங்கே போயிடும்? அங்கே போயிடும். இப்போ பாட்டு கூட்டல் இசைத்து என்பது ஆப்ஷன் இ. இருபத்தி ஏழு கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கண்ணுறங்கு, இங்கே கண்ணு கூட்டல் உறங்குன்னு நிறைய பேர் போட்டுருவாங்க, அதுதான் தப்பு. கண் என்பது ஒரு சினைப்பெயர், அதை தனியாக தான் பிரிச்சணும். கண் கூட்டல் உறங்கு தான். இப்போ கண் கூட்டல் உறங்கு ஆப்ஷன் ஆ. தாளாட்டு, தாளாட்டு பிரிக்கும் முறை, தாளாட்டு பிரிக்கும் முறை கரெக்டாக சொல்லுங்க பாப்போம். தாளாட்டு, தா கூட்டல் ஆட்டுவா, இல்லை தா இல் கூட்டல் ஆட்டுவா, இல்லை தாள் கூட்டல் ஆட்டுவா? கரெக்டாக சொல்லுங்க.
தாளாட்டு, தாள், தாள் தனியாக பிரிச்சணும். தாள் கூட்டல் ஆட்டு, தாள் கூட்டல் ஆட்டு. ஏன்னா இங்கே என்ன வரணும்? அட்டுன்னு வராது, ஏன்னா இங்கே நெடில் எழுத்து இருக்குது. இங்கே தா இல்னு வராது, ஏன் இங்கே இல்லுன்ற சவுண்டே இல்லை, தாளாட்டு தான் வருது. ஈ என்ற சவுண்டுக்கு இங்கே வேலையே இல்லை. தாள் கூட்டல் ஆட்டு, ஆப்ஷன் இ தான் ஆன்சர். இருபத்தி ஒன்பது, போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. இது நீங்கள் ஆன்சர் ஆன்சர் வந்து ஈஸியாக நீங்கள் பண்ணிடுவீங்க. போகி கூட்டல் பண்டிகை, அவ்வளோதான். போகி கூட்டல் பண்டிகை. இந்த மாதிரி இப்போல்லாம் சேர்த்து எழுதிடக்கூடாது, ஏன்னா இந்த இப்போ இங்கே போய் மாறி தெரிஞ்சு போயிருச்சு. அப்போ இந்த இப்பையும் சேர்த்து இங்கே இப்போ வந்திருக்குல்ல, அப்போ நமக்கு இந்த இப்பையும் சேர்த்து போடுவோம்னு சொல்லி போட்டக்கூடாது, தனியாக தான் போடணும். ஓகேவா? மெய்யெழுத்தை சேர்க்கக்கூடாது. அப்போ போகி கூட்டல் பண்டிகை. முப்பது, பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. பொருள் கூட்டல் உடைமை, அவ்வளோதான். பொருள் கூட்டல் உடைமை. இங்கே டையே வராது, இங்கே லூவும் முதல் எழுத்தாக வராது, லூவும் முதல் எழுத்தாக வராது. அப்போ நீங்கள் ஆப்ஷன் என்ன பண்ணிடலாம், டப்புன்னு இதை எடுத்துடலாம். அவ்வளோதான் ஆன்சர், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஆன்சர் எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேவா? அடுத்து அசைவிலா. அசைவு கூட்டல் இலா. அசைவு கூட்டல் இலா தான் என்னது? அசைவிலா. அசைவு, அசைவின்னு ஒன்று இல்லை. அப்போ அசைவு, ஓகேவா? அசைவு கூட்டல் இலா, அசைவு கூட்டல் இலா, அப்போ அசைவிலா என்றது. நம்ம சொன்னோம்ல அந்த உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும், அதே தான், அதே விதிப்படி தான் அசைவு கூட்டல் இலா. அசைவு பாருங்க, அசைவு கூட்டல் இவ்வு கூட்டல் ஊ தான் ஊ, இவ்வு கூட்டல் ஊ தான் என்னது? ஊ. இங்கே என்ன வந்திருக்கு? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிரெழுத்து வந்துருச்சா? அப்போ என்ன செய்யணும்? இந்த உக்குரல், உக்குரல்னா அந்த ஊ என்ன ஆயிரும்? மெய்யை விட்டு ஓடி போயிடும். அப்போ ஓடி போனதுனால இப்போ இவ்வு ஈயும் சேர்ந்து வியா மாறிடுச்சு. அவ்வளோதான் மேட்ரு. அப்போ அசைவு கூட்டல் இலா, ஆப்ஷன் ஆவனா தான் ஆன்சர். முப்பத்தி ரெண்டு, கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து, அவ்வளோதான். கல் கூட்டல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து எங்கே இருக்குது? இந்த இருக்குது, ஆப்ஷன் ஆவன்னா. முப்பத்தி மூணு, நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நானிலம், நானிலம் நம்ம நான்கு கூட்டல் நிலம் அப்படி எடுக்கலாமா? ஏன்னா நானிலம் என்பது நம்ம ஒரு தொகை சொல்லாக இருக்கு. ஐந்திணைன்னு சொல்லுவோம்ல, அப்போ ஐந்திணைன்னா ஐந்து கூட்டல் திணை தான். ஓகேவா? அதைத்தான் என்ன பண்ணுறாங்க, அறுசுவைன்னு சொல்லுவோம்ல, ஆறு கூட்டல் சுவை. அப்போ இது என்ன ஒரு தொகை சொல்லாக இருக்குது. தொகை சொல்லாக இருக்கு பிடிக்கும் பொழுது அந்த தொகையில் வந்து என்ன எண்ணிக்கையை குறிக்கிறது? நான்கை குறிக்கிறது. இப்போ நான்கு கூட்டல் நிலம் தான் கரெக்டு. ஓகேவா? இங்கே நா கூட்டல் நிலம் தான் கரெக்டுன்னு சொல்லி ஒரு சில நேரம் நினைப்போம். அப்படி இல்லை, தொகை சொற்களை அது எத்தனை எண்ணிக்கையோ அந்த எண்ணிக்கையை பிரிக்கிறதா சரியான பிரித்தெழுதுக. முப்பத்தி நான்கு, கதிர்ச்சுடர். கதிர்ச்சுடர் என்னும் கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. கதிர் கூட்டல் சுடர், அவ்வளோதான். கதிர் கூட்டல் சுடர். இந்த இச்சு வரக்கூடாது. இங்கே நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, இது கதிர்ச்சுடர், இங்கே இச்சு வந்திருக்கு, நம்ம இங்கே இச்சு போடணும்னு சொல்லி போட்டுருவாங்க. இல்லை, கதிர் கூட்டல் சுடர் தான். கதிர் கூட்டல் ஒரு ஒரு ஒட்டெழுத்து வந்த பின் பின்பு இன்னொரு ஒட்டெழுத்து வராது. இப்போ கதிர் சுடர், கதிர் கூட்டல் சுடர் தான். ஓகேவா?
முப்பத்தி ஐந்து, மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி, அவ்வளோதான். மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சை அடக்கின்னு நம்ம பிரிச்சிடக்கூடாது. மூச்சை அடக்கின்லாம் வராது. இங்கே என்ன வராது, நம்மகிட்ட என்ன பண்ணுவோம், இரண்டாம் உருபு பிரிச்சிட பிரிச்சிடக்கூடாது. ஐயால்கு என்னது கண்ணு மூச்சைன்னு வந்திருக்கு சொல்லி பிரிச்சிடக்கூடாது. மூச்சு கூட்டல் அடக்கி, அவ்வளோதான். அப்படி சிம்பிளாக அதுக்கு ரெண்டு இதுக்குமே என்ன பண்ணணும், அர்த்தம் இருக்கணும், அவ்வளோதான். மூச்சுன்னா நம்மளுக்கு தெரியும் சுவாசம், அடக்கினா என்ன அடக்குதல், அவ்வளோதான். ரெண்டு பிரித்தெழுதுன்னா என்ன, இரண்டு சொற்கள் சேர்ந்துருக்கு, இரண்டு சொற்களுக்கும் தனித்தனி அர்த்தம் இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான் மேட்ரு. முப்பத்தி ஆறு, வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. வண்ணம் கூட்டல் படங்கள் தான் வண்ணப்படங்கள், ஆப்ஷன் ஆ, அவ்வளோதான். முப்பத்தி ஏழு, விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. விரிவு கூட்டல் அடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த, அதே தான். முப்பத்தி எட்டு, தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. தான் என்று, தான் ஒரு த தாண்டா நான், என்றுன்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு, என்று. அப்ப தான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. எளிது கூட்டல் தாகும்னு போட்டுறக்கூடாது. நல்லா பாருங்க, எளிது கூட்டல் எளிது, எளிதாகும், எளிது, அதே தான். இத்து கூட்டல் உ, இத்து கூட்டல் உ. அப்ப அங்க என்ன வருது, ஆகும் என்ற உயிரெழுத்து வருது. உயிர்வரின் உக்குரல் மெய்யை விட்டு ஓடிடும். அப்ப என்ன வரும், அப்படி எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும், ஆப்ஷன் இ. நாற்பது, பாலையெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பாலையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பாலை கூட்டல் எல்லாம், அவ்வளோதான். பாலை கூட்டல் எல்லாம்னு இப்படி போட்டுறக்கூடாது. என்ன வரணும், உயிரெழுத்து தான் வரணும், எலாம்னு வந்துடக்கூடாது. அவசரத்தில் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், பா இப்படி போட்டுருவோம், இப்படிலாம் போட்டுறக்கூடாது. பாலை கூட்டல் எல்லாம், ஆப்ஷன் ஆவண்ணா. இவ்வளோதான் நம்மளுக்கு ஆறாம் வகுப்பில் பிரித்தெழுதுக வந்து மொத்தம் ஒரு முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது தான் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம விரைவில் ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக பார்ப்போம். தொடர்ந்து எங்கள் சேனல்ஸை பாருங்கள், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.